அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்றிய அரசுடைய சர்வாதிகார போக்கு என்பது தொடர்ச்சியாக எல்லை மீறியதாக சென்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒருவர் கருத்து சொன்னார் என்று சொன்னால், ஒன்றிய அரசிற்கு எதிராக ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால், ஒன்றிய அரசுடைய அந்த கருத்துக்களை, அவருடைய சிந்தனைகளை, அவருடைய சித்தாந்தங்களை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், எதிர்க்கக்கூடியவர்களை கைது செய்து மிரட்டக்கூடிய அந்த தோணி என்பது, அந்த போக்கு என்பது, இந்த சர்வாதிகார போக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் சமீபத்தில் SDPI கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய எம் கே ஃபைஜி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்காக இவர் கைது செய்யப்பட்டதாக தற்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது ஒரு கடுமையான ஒரு கண்டனத்திற்குரியது. அதாவது யார் வந்து ஒன்றிய அரசு எதிர்க்கிறார்களோ, அவங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிர் திசையில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் குறிவைத்து கைது செய்யக்கூடிய ஒரு நிலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் இங்கே பிஜேபியோடு சேர்ந்திருக்கிறாங்களோ, ஒன்றிய அரசுக்கு இணக்கமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பரிசுத்தவான்களாகவும், யாரெல்லாம் ஒன்றிய அரசுடைய கருத்துக்கு எதிராக, ஒன்றிய அரசுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாம் ஊழல்வாதிகளாக இன்று அமலாக்கத்துறையால், சிபிஐயால், இன்று இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் ரெய்டு மூலமாக இன்று பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்று இந்தியாவிலே நிலவி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அஜித் பவார் எதிரணியில் இருந்தபோது, எதிர்கட்சியில் இருந்தபோது இந்தியாவுடைய பிரதமர் மோடி உட்பட அஜித் பவாரை கடுமையாக விமர்சித்தார்கள். அவரை ஒரு ஊழல்வாதியாக, ஊழல் செய்தவராக தேர்தல் பிரச்சாரம் முழுக்க பேசினாங்க. அதற்கு பிறகு அவர் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த பிறகு அஜித் பவார் தூய்மையானவராக, பரிசுத்தவானாக மாற்றப்படுகிறார். எந்த அளவுக்கு மாற்றப்பட்டார் என்று சொன்னால், கிட்டத்தட்ட அவருடைய அந்த பிரச்சனையின் நேரத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு செய்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள அவருடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருந்தது. அவர் அஜித் பவார் பிஜேபியில் இணைகிறாரு. இணைந்த பிறகு ஆயிரம் கோடி ரூபாய் அந்த சொத்துக்கள் எல்லாம் மீண்டும் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அது கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட எதிர்க்கட்சியினர் என்ன பண்ணாங்கன்னா, போகக்கூடிய இடங்களெல்லாம் வாஷிங் மிஷின் கொண்டு போனாங்க. அஜித் பவார் போன்று ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. அவர்கள் வெளியே இருக்கும்போது ஊழல்வாதிகளாகவும், பாஜகவோடு இணைந்த பிறகு அவர்கள் பரிசுத்தவான்களாக மாற்றப்படுகிறார்கள் என்று சொல்லி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு துவைத்து எடுப்பது போன்று பரிசுத்தவான்களாக பாஜக வாஷிங் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு ஊழலுக்கு துணை போகக்கூடியவர்கள் பாஜகவினர். ஊழலுக்கு பெயர் போனவர்களாக இருக்கக்கூடிய இந்த பாஜகவினர் இன்று அமலாக்கத்துறை மூலமாக மற்றவர்களை இன்று நெருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். யாராவது இவர்களை எதிர்த்து பேசிவிட்டார்கள் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும், ஒரு மாநில முதல்வராக இருந்தாலும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும், உலக அளவில் அறியப்பட்ட தலைவராக இருந்தாலும், இப்படி கைது நடவடிக்கை மூலமாக மிரட்டக்கூடியது என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், காங்கிரஸ்ல முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். காரணம் என்ன சொன்னாங்க? ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு எதிரான ஒரு வன்முறை பேச்சை பேசிவிட்டார், அவர் ஒரு மோதலை ஏற்படுத்துகிற மாதிரி பேசி பேசிட்டாருன்னு சொல்லி கைது செஞ்சாங்க. அதற்காக அவருடைய பாராளுமன்ற அந்த பொறுப்பை பறித்தார்கள். அதற்கு பிறகு அவர் கைது நடவடிக்கைக்கு உள்ளே போகிறாங்க, வழக்கு நடக்குது. ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு அவர் வந்து அந்த குற்றத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். இப்படி கைது செய்வதாக இருந்தால் யாரை கைது செய்யலாம்? இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட இவர்களெல்லாம் கைது செய்யப்படுவதற்கு தகுதியானவர்கள். இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. எல்லோருமே வெறுப்பு பேச்சு பேசக்கூடியவர். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையான வெறுப்பு பேச்சுக்களை பேசினார்கள். பாஜகவில் உள்ள அனைத்து தலைவர்களும் வெறுப்பு பேச்சுகளை பாராளுமன்றத்திலேயே தீவிரவாதி என்று முஸ்லீம்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு பாராளுமன்றத்திலேயே பேசிய ஒரு நிலைப்பாடுகளை கொண்டவர்கள் இந்த பாஜகவினர். ஆனால் இவங்க அடுத்தவர்களை மட்டும் கைது செய்யக்கூடிய நிலை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அமலாக்கத்துறை ரெய்டு போறாங்க. எங்கெல்லாம் போகணும் ரெய்டு? ரெய்டுடைய பட்டியல் நிறைய இருக்கிறது. எங்கெல்லாம் ஊழல் நடந்தது, ஊழல்வாதிகளாக யார் இருக்கிறார்கள், கடந்த காலங்களில் பாஜகவோடு சேருவதற்கு முன்னால் ஊழல் செய்தவர்களுடைய பட்டியல் இருக்கிறது. சமீபத்தில் தேர்தல் பத்திர மோசடின்னு ஒரு மோசடி ஒன்று நடக்குது. அதுல ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தல் பத்திரத்தின் அடிப்படையில் வாங்கிய தொகைகளுடைய பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல இமாலய ஊழல் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாஜக செய்ததை தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் தேர்தல் பத்திர அடிப்படையில் வாங்கியிருக்கிறாங்க பல வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து. இப்படி வாங்கப்பட்ட அந்த தொகை என்பது நியாயமா வந்ததா? அதற்கு பிறகு நடந்த அந்த வழக்குகளை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு கர்நாடகாவில் உள்ள பெங்களூரை சேர்ந்த ஆதர்ஷ் ஐயர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். என்ன வழக்கு? இந்தியாவுடைய நிதியமைச்சர் சீதாராமன் உட்பட இதில் வந்து அவர்கள் எங்களை மிரட்டித்தான் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்க வைத்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அமலாக்கத்துறை ரெய்டு போனாங்களா? அமலாக்கத்துறை எங்க ரெய்டு போகணுமோ அங்கெல்லாம் போறதில்லை. அப்பாவிகள், ஏமாந்தவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள் குரல் வலையை நெரிப்பதற்காகத்தான் இந்த ரெய்டுகள் எல்லாம் பயன்படுகிறது என்பதை நம்ம கடந்த காலங்களில் பார்க்கிறோம். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதற்கு முன்னால் டெல்லியுடைய முதல்வராக இருந்த கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார். அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டார். உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்க முறையீடு செய்கிறார்கள். உச்சநீதிமன்றம் ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் இப்படி கைது செய்யக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலையாகிறார். விடுதலை ஆன பிறகு அமலாக்கத்துறை வழக்கு விடுதலையாகி வெளியே வராரு, சிபிஐ கைது பண்றாங்க. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எதிர்கருத்தில் உள்ள ஒரு மாநில முதல்வராக அப்போது அவர் இருக்கின்ற போது கூட அவரை கைது செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த போக்கு என்பது ரொம்ப கடுமையான கண்டனத்திற்குரியது. இதை அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கொண்டு எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இது அங்கே நடக்குது, இங்கே நடக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று என்று சொல்லி இப்படியே நாம் விட்டோம் என்று சொன்னால் இப்படி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சர்வாதிகார போக்கை பயன்படுத்தி அனைவரும் கைது செய்வார்கள். ஜனநாயகம் இல்லாமல் போயிடும், கருத்து சுதந்திரம் இல்லாமல் போயிடும். நான் எதை செய்தாலும் யாரும் கேட்கக்கூடாது என்ற அந்த சர்வாதிகார போக்கு உயர்ந்து விட்டது என்று சொன்னால் அது இந்த தேசத்திற்கு நல்லதல்ல.
அனைவரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் இது என்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக இதை சுட்டிக்காட்ட நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.